கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து பலியானவர்கள் எண்ணிக்கை இன்று ஐம்பத்து இரண்டாக உயர்ந்துள்ளது. உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவது கள்ளக்குறிச்சி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் நமது செய்தியாளர் சிவராமன் கள்ளக்குறிச்சியிலிருந்து கூடுதல் தகவல் தகவல்களை பகிர்கிறார். சிவராமன், வணக்கம். கள்ளக்குறிச்சிக்கு மெத்தனால் எங்கிருந்து கிடைத்தது? சாராய வியாபாரிகள் கண்ணுக்குட்டியிடம் எப்படி வந்து சேர்ந்தது?
அதாவது இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் சம்பவம் தற்பொழுது தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் எதிரொலித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்த விசாரணையில் தோண்ட தோண்ட பல்வேறு விஷயங்கள் வெளிவந்த வண்ணம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக கண்ணுக்குட்டி என்பவர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷச்சாராயத்தினை வித்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் மட்டுமல்லாது அவரது மனைவி விஜயா, அதே போன்று அவருடைய சகோதரர் தாமோதரன் உள்ளிட்ட மூவருமே இந்த பகுதியில் பல்வேறு ஆண்டுகளாகவே கள்ளச்சாராயத்தை வித்து வந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக அவர் இது இதற்கு முன்பு பல்வேறு வழக்குகளில் சுமார் எழுபது வழக்குகளில் அவர் கைதாகி வெளியே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த முறை அவரது பிடியானது இறுகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த முறை அவர் மெத்தனால், காலாவதியான மெத்தனால் அதிக அளவு கலந்து அவர் கொடுத்ததே இந்த இத்தனை உயிர்கள் உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பது தெரிய வருகிறது. அதாவது கருணாபுரம் முழுவதுமே தற்பொழுது சோக வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வீதிகள் முழுவதுமே சோகத்தில் மூழ்கி இருக்கின்றன. இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவுமே சாமியான பந்தல் அமைக்கப்பட்டு அதாவது பிணங்கள் ஆம்புலன்ஸ் வழியாக தொடர்ந்து எடுக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இதில் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தொடர்பு இருப்பதா என்பது குறித்து அந்த விசாரணை தற்பொழுது துவங்கி இருக்கிறது. சிபிசிஐடி விசாரணையும் வந்து இறுகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏடிஜிபி கோமதி அவர்கள் இந்த வழக்கில் மூவரை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு மூல காரணமாக இருந்த சின்னத்துரை என்பவரையும் அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவல் பெறுவதற்கான அந்த நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காலாவதியான மெத்தனால் எப்படி வந்தது என்பது குறித்து ஒரு அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆந்திராவிலிருந்து அதாவது காலாவதியான அந்த மெத்தனால் ஃபேக்டரிகள்ல வந்து அதை யூஸ் பண்ணாம வந்து வச்சிருந்த அந்த மெத்தனாலை வந்து வாங்கி அங்கிருந்து பாண்டிச்சேரிக்கு கொண்டுட்டு வந்து அங்க பாண்டிச்சேரியில வச்சு இந்த மெத்தனால் கலந்த அந்த சரக்கை வந்து தயார் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் அல்லாது இதற்கு முன்பு வந்து சாராயத்தை காய்ச்சி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது பேட்டரி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் போச்சு காய்ச்சி வித்துக்கிட்டு இருந்த நிலையில இந்த முறை வந்து மெத்தனால அப்படியே அதிக அளவுல கலந்தனால இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டது தற்பொழுது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ஆந்திராவிலிருந்து எப்படி இந்த மெத்தனால் வந்து தமிழகத்திற்கான அந்த பாண்டிச்சேரிக்கு கொண்டு வரப்பட்டுச்சு, இதற்கு யாரெல்லாம் உதவிகரமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற விசாரணை துவங்கி இருக்கிறது. இதில் மாதேஷ் என்பவர் உதவி இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. மாதேஷ் என்பவரையும் பிடிச்சு போலீசார் விசாரணையை தற்பொழுது தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அதே போன்று சங்கராபுரத்தை சேர்ந்தவர் ஜோசப் அவரிடமும் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. மொத்தம் ஏழு பேருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விசாரணை வட்டம் இன்னும் பெரிதாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆளும் தரப்பில் ஏதேனும் எம்எல்ஏ அவர்களுக்கு இதில் தொடர்பு இருப்பதா என்பது குறித்து ஒரு தகவல் இன்னும் வெளிவரவில்லை. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் கல்வராயன் மலைப்பகுதி கள்ளக்குறிச்சிக்கும் சேலத்திற்கும் இடையில் எல்லை பகுதியில் அமர்ந்திருக்கிறது. அந்த கல்வராயன் மலையில்தான் ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்தோமேனால் க இந்த கள்ளச்சாராயங்களை காய்ச்சி பேரல்களில் அடைத்து பாறைக்கு அடியில் வைத்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருகிறது. போலீசார் வரும்பொழுது அவர்கள் தப்பித்து ஓடி விடுவார்கள். அதே போன்று போலீசாரும் அந்த கள்ளச்சாராயங்களை வந்து உடைத்து கீழே சாய்த்து விட்டு அவற்றை அழித்து விட்டு அந்த இடத்தை விட்டு காலி செய்து விடுவார்கள். இதற்கு முன்பு பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையிலும் இந்த கள்ளக்குறிச்சி போலீசார் தொடர்ந்து மெத்தனமாக இருந்து வந்திருக்கிறார். அதே போன்று இதற்கு முன்பு இருந்த போலீஸ் அதிகாரி இது குறித்து பல்வேறு முறை வலியுறுத்துமே கூட மேலிடம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இத்தனை மரணங்கள் ஏற்பட்டதா என்ற கோணத்திலும் தற்பொழுது இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் ஏனென்று சொன்னால் இதற்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். தற்பொழுது ஏழு பேரை மட்டும்தான் பிடித்து இந்த விசாரணையை செய்து வருகிறார்கள். இதற்கு பின்பு இன்னும் மேலும் பலர் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஒரு நபர் ஆணைய நீதிபதி கோகுல்தாஸ் அவர்களும் தனது விசாரணையை தற்பொழுது துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தனது விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார். தொடர்ந்து அரசு மருத்துவமனை இங்கே கருணாபுரம் உள்ளிட்ட ஏரியாக்களில் இந்த விசாரணையை நடத்தி வருகிறார். மூன்று மாதங்களுக்குள் அவர் தனது அறிக்கையை வந்து முதல்வர் அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னு சொன்னால், ஆளும் தரப்பு எம்எல்ஏ அவர்களுக்கு கூட இதில் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. இன்னும் அந்த விசாரணையானது பிடி இறுகுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இது போன்ற ஒரு மரணத்தை, இது போன்ற ஒரு அவலத்தை தமிழகம் இதற்கு முன்பு சந்தித்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கின்றனர் மக்கள். நேற்று இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் பத்து பதினைந்திற்கும் மேற்பட்ட உடல்கள் தற்பொழுது இங்கு கருணாபுரத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சுடுகாடும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. போலீசார் தொடர்ந்து இங்கு அதிக அளவில் குவிக்கப்பட்டு அந்த வந்து பாதுகாப்பில் ஏடு ஏற்பட்டு வருகின்றனர். எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. இந்த பகுதி மிகவும் அடிப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. அதனால் வந்து இதில் சம்பந்தப்பட்டவர்களை விரைந்து கண்டுபிடிப்பதற்கான அந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகின்றனர். அதே போன்று நூத்தி முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளிவருகிறது. இன்னும் ஐம்பது பேர் வந்து பார்த்தோமேயானால் தீவிர வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ஒரு ஐந்து பேர் மட்டுமே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அந்த தீவிர சிகிச்சையானது ஐசியூ பிரிவில் வென்டிலேட்டர் உதவியுடன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது குறிப்பாக இந்த மெத்தனால் அருந்தோம்னா பார்த்தோம்னா நம்மளோட கிட்னி வந்து ஃபுல்லாவே அவுட் ஆயிரும். அந்த டயாலிசிஸ் பண்ணி தான் அதை காப்பாற்ற முடியும். இதற்கு முன்பு இரண்டு பாக்கெட் குடிச்சவங்க வந்து வாயில் நுரை தள்ளி உடனடியாக இறந்திருக்காங்க. ஒரு பாக்கெட் குடிச்சவங்களுக்கு ஓரளவுக்கு காப்பாற்ற முடிவதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்காங்க. அவர்களை காப்பாற்றக்கூட பணியை தான் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என்னென்னு சொன்னால் சென்னையிலிருந்தும் சிறப்பு மருத்துவர்கள், அதாவது சிறுநீரக சிறப்பு பிரிவு மருத்துவர்கள் இங்கு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, விழுப்புரம், சேலம், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு அந்த அரசு மருத்துவமனைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த கருணாபுரம் பகுதியில் தற்பொழுது ஆம்புலன்ஸ்களும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. காலையிலிருந்துமே பார்த்தோமேனால் ஒரு ஐந்திற்கும் மேற்பட்ட உடல்கள் இங்கு எடுத்து வரப்பட்டு தற்பொழுது நல்லடக்கம் செய்வதற்கான அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. நேற்று இந்த பகுதிகளில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட நிலையில் இன்றும் மேலும் பல உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஐம்பது பேர் இந்த சிகிச்சையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலுமே கூட இன்னும் இந்த தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு ஏதேனும் கண் பார்வை கோளாறு, அதே போன்று வயிற்றெரிச்சல் உள்ளிட்ட அந்த கோளாறுகள் இருக்குதா என்பது குறித்து வந்து தற்பொழுது தொடர்ந்து இந்த மருத்துவத்துறை சார்பாக தற்பொழுது முழு பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு இந்த பகுதியை எடுத்துக்கொண்டோமேயானால் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் பலரும் வந்து இந்த பரிசோதனை செய்து கொள்வதற்கு முன்வரவில்லை. அவர்களை வந்து அழைத்து வந்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் தொடர்ந்து சுகாதாரத்துறை வலியுறுத்தி வருகிறது. நான்கு நாட்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் அருந்திய ஒரு ஒரு சிலர் இன்றைய தினம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தற்பொழுது ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதில் யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகர தம்ப தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது வரை ஐம்பத்தி இரண்டு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு மிகப்பெரிய கள்ளச்சாராய மரணங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதை போலீசார் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதற்காக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் கோபியுடன் சிவராமன்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.